அதிகாரம் 28. ஆண்டவர் எங்கே கொண்டு எங்கே விடுவாரு. நீதிமொழிகள் 16வது அதிகாரம் நான் முடிச்சிட்டேன். 28வது வசனத்தை படிங்க. நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 28.
மாறுபாடுள்ளவன் சண்டை கிளப்பி விடுகிறான்.
மாறுபாடுள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிறான்.
கோள் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதனை பிரித்து விடுகிறான்.
எப்படின்னு பாருங்களேன். கோள் சொல்லுகிறவன் பிராண சிநேகித உயிர் நண்பனை கூட பிரிச்சு விட்டுருவான். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இப்ப ஒருக்க நீங்க பார்த்துக்கிறோம், நல்ல ஐக்கியமா இருந்த குடும்பம் இப்ப அது வந்தா நான் வர மாட்டேன், இது வந்தா அது வர மாட்டேன். காரணம் என்ன? கோள் சொல்லுகிறவன், கோள் சொல்லுகிறானவன். அப்போ நம்ம ஆண்டவரை ஏன் பதில் வர 40 நாள் இல்லை 61 நாள் தண்ணி குடிக்காம ஜெபம் பண்ணாலும் இந்த பொல்லாத குணம் மாறும் வரையிலும் கர்த்தர் நமக்கு பதில் செய்ய முடியாது. இன்னைக்கு நம்ம வெளியரங்கமா மட்டும் யோசிக்க, ஆண்டவரை ஏன் பதில் வரையல, ஆண்டவரை ஏன் பதில் வரையல, நான் இவ்வளோ ஜெபம் பண்ணி பார்க்கிறேன். ஒருக்கா நீங்க உங்க நம்ம நானும் சேர்ந்து நான் இந்த காலையில இந்த வசனம் கிடைக்கும் போது ஆண்டவரே நான் யார்கிட்டயாவது அப்படி இருக்கேன்னு ஆண்டவரே அப்படி இருக்கிறதுல ஒரு போன் காலையில வந்து நான் அது ரெக்கார்டிங்கில் இருக்கு, அதில் காலையில் சாயங்காலம் வந்துடுறீங்களா, என்ன எங்கே வரணும், அது கூட்டம் உண்டு, நான் வர மாட்டேன், என்ன பிரச்சனை, இப்படி மாறி மாறி ஒன்றில் அதுக்கு ஒரு முடிவை கட்டு, அதுக்கப்புறம் வாரு. எதுக்கு நம்ம உள்ளுக்குள்ள வச்சுட்டு நேருக்கு நேர் அப்படி அது இப்போ என்ன சொல்ல, அவன்கிட்ட பேசினா கிறுக்கன் டக்குன்னு சொல்லிட்டு போயிடுவான். அப்படி அது சொல்லிட்டு போக பிரச்சனையே இல்லை. நான் இந்த வசனம் தியானிச்சுட்டு இதெல்லாம் காலையில் அந்த போனேன். அது ஏன் நான் இதை சொல்லுங்க, இதே இப்போ மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் பிரைஸ் the Lord pastor, சோத்திரம் பாஸ்டர், அங்கே வெளியே வந்து அந்த கள்ளம் என்னைய கட்டிப்பிடித்துல பார்த்தீங்களா, அவரை மூஞ்ச பார்த்து, இது எதுக்கு ஆண்டவர் பார்க்காரு, இது தேவன் பார்க்காரு. நான் எதுக்கு சொல்லுறேன், அழகா வசனம் சொல்லுது பாருங்க. மாறுபாடுள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிறான், கோள் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதனை. அந்த கோள் சொல்லுதல் வரும்போது தான் என்ன ஆகுதுன்னா, வசனம் முதல்ல நம்ம படித்த வசனத்தின்படியா காரணமில்லாத பகைகள் உண்டாகுது. இன்னைக்கு ஒருக்கா நீங்க கேட்டுடுங்க, ஆண்டவருக்கு சமூகத்தில் ஜெபிக்கிற நீங்க, ஆண்டவரை யாராவது சொன்ன ஒரு வார்த்தையை வச்சு நான் என் சபைக்குள்ள வார யார்கிட்டயாகிலும் நான் ஆண்டவரை மாறுபாடு காட்டிட்டு இருக்கிறேனா, யார்கிட்டயாகிலும் நான் ஆண்டவரை ஐக்கியமற்று இருக்கிறேனா? இன்னைக்கு ஆண்டவர்கள் சமூகத்தில் அந்த ஆள்கிட்ட போய் பேசிடாதுங்க. இன்னைக்கு போய் மன்னிச்சு.